ஓம் சக்தி. வருகின்ற ஜூன் இருபத்தி நான்கு ஆணி பத்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணியளவில் நம்ம சேலத்து மகமாயிக்கு கும்பப்படையில் பூஜை ஆரம்பம். அதனைத் தொடர்ந்து எட்டு மணிக்கு கும்பப்படையில் பூஜை முடிச்சு பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சோம்னா மறாவது நாள் ஜூன் இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும், புதன்கிழமை இரவு ஒன்பது மணி வரைக்கும் கும்பப்படையில் பிரசாதம் வழங்கப்படும். அனைத்து பக்த கோடி பெருமக்களும் வந்து கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நித்த நித்தம் அதே போல நம்ம சேலத்து மகமாய் அமாவாசைக்கு தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிட்ட தம்பதிகள் அத்துணை பேரும் நித்த நித்தம் சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. நம்ம சேலம் சமயபுரமானியம்மனோட சேனல் சேலம் சமயபுரம் சக்தி பீடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம அம்மாவுடைய கும்பப்படைகள் வீடியோ, பௌர்ணமி பூஜை வீடியோ, எல்லா வீடியோ சாட்சியாக நிற்கின்ற வீடியோ அத்தனையுமே நம்ம சேனலில் ஒளிபரப்பாக இருக்கின்றது. அனைத்து பக்த கோடி பெருமக்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.